அனைவருக்கும் இனிய வணக்கம். எப்பொழுதும் நல்ல நாளாக அமையட்டும். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணிக்கோங்க. பதிவு என்னவென்றால், செவ்வாய் தோஷம் உள்ளவர்கள் செவ்வாய்க்கிழமையில் முருகனை வழிபட்டு வந்தால் செவ்வாய் தோஷம் நீங்கிவிடும். இது உண்மையாக நம்பிக்கை உள்ளவர்கள் செய்யுங்கள். கிரகங்களில் செவ்வாய்க்கு அதிபதி முருகப்பெருமான். செவ்வாய் தோஷம் உள்ளவர்களும் பூமியினால் தீராத பிரச்சனைகள் உள்ளவர்களும் செவ்வாய்க்கிழமையில் விரதம் இருந்து முருகப்பெருமானை வழிபட்டு வந்தால் விரைவிலேயே செவ்வாய் தோஷத்தினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகள் அனைத்தும் படிப்படியாக நீங்கிவிடும். முருகப்பெருமானுக்கு உகந்த விரதங்கள் என்று மூன்று விரதங்கள் பிரதானமாக சொல்லப்பட்டு இருக்கின்றன. வார விரதம், நட்சத்திர விரதம், திதி விரதம். வார விரதம் என்பது செவ்வாய்க்கிழமையில் அனுஷ்டிப்பது. நட்சத்திர விரதம் என்பது கார்த்திகை நட்சத்திரத்தில் அனுஷ்டிப்பது. திதி விரதம் என்பது சஷ்டி திதியில் அனுஷ்டிப்பது. நவகிரகங்களில் செவ்வாயோடு நேரடி சம்பந்தம் உடையவன் முருகன். எனவே செவ்வாய்க்கிழமை விரதம் முருகனுக்கு மிகவும் உகந்ததாகிறது. செவ்வாய்க்கிழமை தோறும் காலையில் நீராடி முடித்த அருகில் உள்ள முருகப்பெருமான் ஆலயத்திற்கு சென்று வழிபட வேண்டும். பிறகு வீட்டுக்கு திரும்பியதும் வெறும் பால் அல்லது பழச்சாறு மட்டும் அருந்தி விரதத்தை மேற்கொள்ள வேண்டும். கந்த சஷ்டி கவசம், கந்தகுரு கவசம் போன்ற முருகப்பெருமானுக்கு உரிய சோஸ்திரங்களை பாராயணம் செய்யலாம். மாலை ஐந்து ஆறு மணிக்கு மறுபடியும் முருகன் கோவிலுக்கு சென்று வழிபட்டு விரதத்தை நிறைவு செய்ய வேண்டும். இப்படி ஒம்பது செவ்வாய்க்கிழமைகள் விரதம் இருந்தால் செவ்வாய் தோஷத்தினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகள் நீங்கிவிடும் என்பது முற்றிலும் உறுதி. இது தவிர ஆடி செவ்வாயில் மேற்கொள்ளும் நோன்பு குறிப்பிடத்தக்கது. இந்த நோன்பை கடைபிடிப்பதால் விரைவில் திருமணம் நடக்கும். மழலை இல்லாத செல்வம் இல்லாதவர்களுக்கு அந்த பாக்கியம் நிச்சயம் கிடைக்கும். கண்டிப்பாக முருகன் பெருமான் அருள் எல்லோருக்கும் கிடைக்கட்டும். கிழமையில் விரதம் இருந்து முருகப்பெருமானின் அருள் ஆசி எல்லோருக்கும் கிடைக்கும் என்று உறுதியாக சொல்ல முடியும். இத்துடன் முடித்துக்கொள்கிறேன். அடுத்த நல்ல பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.